கடலிலும் திடலிலும் ஆட்சி. ஒரு நாள் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடற்கரையில் அமர்ந்து தனது கிழிந்த ஆடைகளை தைத்துக் கொண்டிருந்தார்கள். அவ்வழியே வந்த பல்க் நாட்டு அமைச்சர் ஒருவர் தனது அரசராக இருந்த இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் இன்றைய நிலையை பார்த்து மனதுக்குள் அரச போகத்தை விட்டுவிட்டு இப்படி ஒரு ஏழ்மையை எந்த புத்திசாலியாவது விரும்புவானா என்று அங்கலாய்த்தார். இதை உள்ளுணர்வு மூலம் அறிந்த இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களின் கையில் உள்ள ஊசியை அந்த அமைச்சர் பார்க்கும் வகையில் கடலில் வீசிவிட்டு, கடல்வாழ் மீன்களே, என் ஊசியை எடுத்து வாருங்கள் என்று குரல் குரல் கொடுத்தார்கள். இவர்களின் குரலை கேட்ட லட்சக்கணக்கான மீன்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தங்க ஊசியை வாயில் கவ்விக்கொண்டு கடலின் கரைக்கே வந்து, இதோ ஊசியை கொண்டு வந்தோம் என்று கூறின. இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், யா அல்லாஹ், நான் கடலில் வீசிய எனது ஊசித்தான் எனக்கு வேண்டும் என்று கேட்டார்கள். உடனே ஒரு மீன் அவர்கள் வீசிய அதே ஊசியை எடுத்து கொணர்ந்து ஆஜர்படுத்தியது. அப்பொழுது இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த அமைச்சரை பார்த்து, மன அரசாட்சி மேலானதா, இல்லை கேவல மண் அரசாட்சி மேலானதா என்று கேட்டார்கள். இதனை கண்ணுற்ற அமைச்சர், கடல் மீன்கள் கூட இறைநேசரை அடையாளம் கண்டுபிடித்து விடுகிறது, அவைகளோ சாதாரண உயிரினம், நாம் மனிதனாக இருந்தும் கூட இக்காலத்து இறைநேச தலைவரை தெரிந்து கொள்ளவில்லையே என்று மனம் வருந்தியவராக சலாம் கூறி திரும்பி சென்று விட்டார்.